ஹாய்ப்பா, நம்ம இன்னைக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நல்லா பாதி வேக்காடு வேக வச்சு வச்சுருக்கேன். பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு சில் தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு இதை மட்டும் எடுத்து வச்சு இதை அரைச்சிட்டு வந்துக்கிறோம். இதோட ரொம்ப நேரம் ஊற வச்ச முந்திரி பருப்பும் கசகசாவும் ஊற வச்சுருக்கேன் நான். அதையும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. கல்பாசியெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுட்டு ஒரு பல்லாரி வெங்காயத்தை நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கின உடனே பட்டாணியை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டால் இன்னும் கொஞ்சம் வேகமாக வதங்கும். கொஞ்சோண்டு உப்பும் போட்டுக்கலாம். பல்லாரி வெங்காயம் வதக்கணுன்னே பட்டாணி போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பட்டாணி நல்லா சுருள சுருள வேகட்டும், எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்க அரை வேக்காடு மட்டும் வேக வச்சுக்கோங்க. அதை லேசாக பிசைஞ்சு விட்டோ இல்லை கட் பண்ணி போட்டு கூட போடலாம். இப்போ இதோட அந்த உப்பு மஞ்சள்லாம் கலக்கிற வரை நல்லா பரட்டி விட்டுட்டு நல்லா ரெண்டையும் சேர்த்து இப்போ ஒன்றா கலந்து விடுறோம். கலந்து விட்டதுக்கப்புறம் வீட்டில் உள்ள குழம்பு பொடி இருக்குது இல்லையா, நம்ம குழம்புகளுக்கு போடுற பொடியை ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொடியை இதில் போட்டிருக்கு. நல்லா பரட்டி விட்டுட்டு நம்மளுக்கு பிரியப்பட்டால் கொஞ்சோண்டு கரம் மசாலா கலந்துக்கலாம். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரம் மசாலா நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதனால் கரம் மசாலாவையும் லேசாக போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி பெரட்டி விட்டுட்டு உருளைக்கிழங்க போட்டோடனே ஒட்ட ஆரம்பிக்கும். இப்போ நம்ம தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு, கசகசா எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் போட்டு தண்ணியை அந்த மிக்சியில் உள்ள தண்ணியெல்லாம் கழுவி ஊற்றி உருளைக்கிழங்கு போட்ட உடனே வந்து அதுவும் முந்திரி பருப்பு போட்டதுனால இப்போ வேகமாக ஒட்ட ஆரம்பிக்கும். ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு நல்லா ஊற்றி கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா மறுபடியும் இப்போ நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கையும் ஒரு விசில் மட்டும் வைக்க போகிறோம். தண்ணி முந்திரி பருப்பு போட்டதுனால கொஞ்சம் ஒட்ட தான் செய்யும். அதனால் எப்பயும் வைக்கிற இப்போ கூட்டுக்கு இந்த அளவு தண்ணி போதும். இருந்தாலும் ஒரு அரை கிளாஸ் கொஞ்சம் கூட வச்சுட்டு ஒரு 2 விசில் வச்சுக்குவோம். 2 விசில் வந்துருச்சு. 2 விசில் ஃபுல்லாக போன உடனே எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா வெறும் நல்லா சூப்பராக இருந்தது. இதை அப்படியே பரிமாறுறதுனாலும் பரிமாறலாம். இல்லைன்னு கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா குக்கர் மூடி போடாமல் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பு 5 நிமிஷம் கூட போதும். சிம்மில் வச்சோம்னா இன்னும் கெட்டியாக நல்லாயிரும். மல்லி இலையை தூவி இறக்கிக்கலாம். நம்ம கொஞ்சம் நேரம் அடுப்பு ஆன் பண்ணாமல் வச்சாலே இது செட் ஆயிரும். ஏன்னா இதில் முந்திரி பருப்புலாம் இருக்கிறதுனால கெட்டியாக மாறிடும். சுவையான பட்டாணி மசாலா ரெடி.